இந்த பாசுரத்தில் ஆண்டாள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை போதரி கண்ணினாய் என்று விழித்து பறவையின் வடிவத்தில் வந்த அசுரனையும் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனையும் மிக எளிதாக கிள்ளி எறிந்த பரந்தாமனின் புகழை பாடிக்கொண்டே நோன்பு நூற்க வேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டார்கள். மேலும் சுக்கிரனாகிய வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிவிட்டது என்று வானசாஸ்திரமும் கூறி உன் கள்ள தூக்கத்தை விட்டு நோன்பு நூற்க எழுந்து வா என்று கூப்பிடுகிறார்கள் தோழிகள்.
புள்ளிவாய்க் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவாய் களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.